என் செல்ல பிள்ளையே, நிம்மதியில்லாமல் தவிக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னிடம் பேச உன் தாயே வந்துவிட்டேன். என் கண்ணே, ஏன் இவ்வளவு கலக்கம்? மனதை ஏன் இவ்வளவு குழப்பிக் கொண்டிருக்கிறாய்? உன்னோடு உனக்கு துணையாக பக்கபலமாக எப்போதும் உன் அம்மா நான் இருப்பேன். ஏன் பிறரின் பேச்சுவார்த்தைகளைக் கண்டு நீ இப்படி அச்சம் கொள்கிறாய்? என் பிள்ளையே, ஒன்றை மனதில் தெளிவாக வைத்துக்கொள். உன்னோடு உனக்கு துணையாக எப்போதும் உன் அம்மா நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையான உன்னை தினம் தினம் என்னையே எண்ணி வாழும் உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். என் செல்லமே, முதலில் மனக்குழப்பத்தை விட்டு வெளியே வா. எப்போதும் மனதை குழம்பிய குளம் போல் வைத்திருந்தால் எப்படி உன் வாழ்க்கையில் உன்னால் தெளிவான முடிவெடுக்க முடியும்? அதை முதலில் உணர்ந்து புரிந்து துன்பத்திலிருந்து வெளியே வர முயற்சி செய். என் பிள்ளையே, ஒன்றை மனதில் வைத்துக்கொள். என்னை நம்பியிருக்கும் என் பிள்ளை நீ. உன்னை எப்படி நான் அவமானப்படுத்துவேன்? பிறரிடம் அவமானப்பட விடுவேன்? முதலில் என்னை நம்பு. நான் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்பதை உணர். நீ என்னை உணரும் போதே உன் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் ஒவ்வொன்றாக தீரும். நிம்மதி இல்லாமல் தவிக்காதே. முதலில் நிலையாக இரு. என் செல்லமே, உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு நான் உன்னை வாழ வைப்பேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன். தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் போட்டு குழப்பாதே. என் தங்கமே, அம்மா நான் இருக்கிறேன். என்னை நம்பு. என் கண்களை உற்று கவனி. உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை நிச்சயம் நீ உணர்வாய். உன்னால் உணர முடியும். என் அன்பு பிள்ளையான உன்னை நான் ஏன் இவ்வளவு காயப்படுத்துகிறேன் என்று உன் மனதிற்குள் ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது. என் தங்கமே, உன்னை சுற்றி எத்தனை போலியானவர்கள் இருக்கிறார்கள் என்பதை என் அன்பு குழந்தையான நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை யாரெல்லாம் ஏமாற்றுகிறார்கள், யாரெல்லாம் நீ கஷ்டப்படும் போது உன்னை பார்த்து நகைக்கிறார்கள் என்பதை நீ தெரிந்து கொள்ளவே இந்த விளையாட்டு. என் பிள்ளையே, எல்லாரையும் நீ பரமாக நம்பி ஏமாந்து விடுகிறாய். இந்த சோதனை காலம் நிச்சயம் உன் மனதிற்கு நல்ல பலத்தை கொடுத்திருக்கும். இனிப்பார், என் அன்பு பிள்ளையான தங்க குழந்தையான நீ மகிழ்வோடு வாழும் காலம் வரப்போகிறது. அது வெகு தூரத்தில் இல்லை. அதனால் என் தங்கமே, கலக்கமில்லாமல் நிம்மதியாக இரு. உன் வாழ்வு செழிக்கும். உன்னோடு உன் அம்மா நான் எப்போதும் இருக்கிறேன், இருப்பேன் என்று திடமாக நம்பு. உன் நம்பிக்கை எவ்வளவு தீர்க்கமாக உன்னுள் நிறைந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு நிச்சயம் நான் உன்னுடனே தான் இருக்கிறேன். என் பிள்ளையே, கலங்க வேண்டாம். துயரத்தைக் கண்டு அஞ்ச வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன். அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? அத்தனையும் பார்த்து கொள்வேன். என் பிள்ளையே, மனதை குழப்பாதே. முதலில் மனதை அமைதிப்படுத்து. எந்த நிலையில் உன் மனம் இருந்தாலும் குழம்பிய நிலையில் இருந்தால் எப்போதும் உன்னால் தெளிவாக செயல்பட முடியாது. அதை உணர்ந்து செயல்படு. என் பிள்ளையே, பொறுமையாக இரு.
மௌனமாக இரு. எப்போதும் உனக்காக உன்னோடு பேச நான் இருக்கிறேன். என் அம்மா அனைத்தையும் பார்த்து கொள்வாள் என்று நம்பு. நான் பார்த்து கொள்கிறேன். என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில் ஒளி விளக்கை நான் ஏற்றுவேன். என் செல்லமே, உன்னை விட்டு போனவர்கள் முன்பு நான் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். என் தங்கமே, கலங்காதே அம்மா, நான் இருக்கிறேன், எப்போதும் இருப்பேன். உனக்காக உன்னோடு நான் இருக்கிறேன். என்னை நம்பியிருக்கும் உன்னை ஒரு நாளும் நான் கைவிட மாட்டேன். ஓம் சக்தி. நம்பிக்கையை இழக்காதே, நல்லதே நடக்கும். பராசக்தி.